மரியாதைக்கு முறைய தமிழர் பொருளாதார நிறுவனம் மற்றும் சென்னை வளர்ச்சிக் கழகத்தில் இணைந்து நடத்தும் பனிரெண்டாவது உலக தமிழர் பொருளாதார மாநாட்டின் இணையதள தொடக்க மற்றும் மாநாட்டு விளக்க கூட்டத்தை எப்படி நடுவித்தது என்று அறையில் அணினால் தான் அரங்கத்தில் ஆட முடியும் என்ற உணர்வோடு இன்றைய தினம் நம்ம நம்மையெல்லாம் அழைத்து சிறப்பான முறையில் இந்த நிகழ்ச்சி வடிவமைத்து வந்திருக்கின்ற ஒன்மேன் ஆர்மி என்று முன்னாடி சொன்னாங்க அந்த அளவிற்கு சிறப்பான முறையில் நிகழ்ச்சி வடிவமைத்து வந்திருக்கின்ற உலக தமிழ் பொருளாதார நிபுணர் தலைவராக இருக்கின்ற மரியாதைக்குரிய அண்ணன் டாக்டர் வி ஆர் சம்பத் அவர்களே இந்த விழாவினுடைய தலைமை பொறுப்பேற்றிருக்கின்ற விஐடி பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தர் ஐயா டாக்டர் ஜி விஸ்வநாதன் அவர்களே சிறப்பு விருந்தினர்கள் பிஜிபி குழுமத்துடைய தலைவர் டாக்டர் பழனி ஜி பெரியசாமி அவர்களே இந்த நிகழ்ச்சியினுடைய கலந்து கொண்டிருக்கின்ற ஜெம் ஜெம்குழுமியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய ஐயா ஆர் வீரமணி அவர்களே மாதா மருத்துவர்களினுடைய தலைவர் மரியாதைக்குரிய டாக்டர் பீட்டர் அவர்களே நிகழ்ச்சியில் பங்கெடுத்து கொண்டுள்ள முன்னாள் இந்திய தூதுவர் கயனாவுடைய தூதுவராக இருந்த மரியாதைக்குரிய ஐயா மகாலிங்கம் அவர்களே தமிழ்நாடு அறக்கறையினுடைய முன்னாள் தலைவர் மரியாதைக்குரிய வீர வேணுகோபால் அவர்களே சேலம் சட்டக்கல்லூரிடைய தலைவர் மரியாதைக்குரிய சரவணன் அவர்களே பிரசிடெண்ட் குறுவினுடைய தலைவர் மரியாதைக்குரிய ஏ அபுபக்கர் அவர்களே இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுத்து கொண்டுள்ள டிவியினுடைய தலைவர் திருமதி ஜெயந்தி சங்கபால் அவர்களே நிகழ்ச்சியில் பங்கெடுத்து கொண்டுள்ள துணைத் தலைவர் அன்பு சகோதரர் செல்வம் அவர்களே மரியாதைக்குரிய அவர்களே மரியாதைக்குரிய ஜீதாருங்க ஆளுகானவரா ஜமீன்தார் போயிட்டாரா இந்த நிகழ்ச்சியில் கொண்டுள்ள நம்முடைய இப்போ ஒரு சர்ப்ரைஸா மறைந்தும் மறையாமல் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஐயா அப்துல் கலாம் அவர்கள் இங்கே வந்தா நம்ம மரியாதைக்குரிய பொன்ராஜ் அவர்கள் எவ்வளோ மகிழ்ச்சி அடைவார் இது ஒரு கற்பனை தான் எவ்வளோ மகிழ்ச்சி அடைவார் அந்த மாதிரி மகிழ்ச்சினா இங்கே வந்தப்போ வந்தது வேறு விஷயம் பன்னிரெண்டாவது நம்ம வர்த்தக மாநாட்டுக்கு வந்தன்றது ஒரு புறம் இருந்தாலும் இங்கே வந்தோன்னே எனக்கு இரட்டுப்பு மகிழ்ச்சி அது என்ன மகிழ்ச்சினாக்கா இருபது ஆண்டுகளுக்கு முன்பு என்னை அரசியல் அரங்கில் வளர்வதற்கு வித்திட்ட வச்ச அவர் வச்ச நாற்று தான் இன்றைக்கி நான் இந்தளவு வளர்ந்துருக்கிறேன் அளவுக்கு அளவு காரணமாக இருந்த அண்ணன் மிஷா கணேசன் அவர்கள் அவரை பார்த்தவனை எனக்கு கொஞ்சம் கண் வச்சு ஏன்னா இருபது ஆண்டுகளுக்கு முன்பு என்னை உருவாக்கியவர் அரசில் எங்களை அளவு உருவாக்கியவர் வளர்த்தவனு கூட சொல்லலாம் அவர் எதுக்கு கொஞ்சம் ரொம்ப இருபது ஆண்டுகள் இந்த உடம்பு தொடர்பும் இல்லை நான் இப்போ எதுக்கு முன்னெச்சுன்னு பொன்றே சார் எப்படி சந்தோஷப்படுவாரோ அந்த மாதிரியான மகிழ்ச்சியில் அவரை பார்த்தவனு நான் இட்டுப்பு மகிழ்ச்சியில் ஆகிட்டேன் அளவுக்கு எங்களை அரசியல் அறையில் மிகப்பெரிய ஒரு நாங்கள் வளர்கிறதுக்கு அடித்தளமாக இருந்தவர் தான் அண்ணன் விசா கணேசன் அவர்கள் சாந்திக்கின்ற இயக்கத்திற்கும் அவருக்கு நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கும்போது ஆவடி ஒரு டிஃபென்ஸ் ஏரியா ஹெச்ஏஓஸ்எஃப் சிவிடி சிவிஆர்டி போன்ற தொழிற்சாலைகள் பாதுகாப்புத்துறைக்கு சொந்தமான தொழிற்சாலைகள் கண்டது அந்த தொழிற்சாலைகளுடைய அனைத்து தொழிற்சாலைகளுக்கும் ஒரு அங்கே அது தொழிற்சங்க தலைவராக இருந்து அந்த தொழிலாளர் தோழர்களுடைய பாதுகாப்பிற்கும் பலகோணத்தில் பல விதத்தில் அந்த தொழிற்சாலைகள்லாம் பார்த்தீங்கன்னா மத்திய அரசுக்கு வந்து அழகாக இதுக்கு கான்பூர் கொண்டு போன முடிவெடுத்துட்டாங்க அந்த காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் தான் இருக்குன்னு சொல்லி அன்றைய தினம் பிறந்த பல பிரதமரிடம் அங்கே இருக்க டிஃபென்ஸ் மினிஸ்டரிடம் வாதாடி போராடி இன்றைய தினம் ஆவடியில் இருக்கக்கூடிய மத்திய அரசுக்கு பாதுகாப்பு துறைக்கு சொந்தமான அனைத்து தொழிற்சாலையிலும் இடம்பெறாமல் அங்கே இருக்குன்னா அதுக்கு முழு காரணம் அண்ணன் விசா கணேசன் என்பதை யாரும் மறந்துவிட முடியும் ஏ குறையா இருபது இருபத்தஞ்சாயிரம் தொழில் தோழர் இருக்காங்க அவங்கள சார்ந்தவங்க ஏற்குறை பார்த்திங்கன்னா எழுபத்தஞ்சாயிரம் பேர் இருக்காங்க ஆக அவ்வளோ பெரிய மக்கள் வாழக்கூடிய அந்த ஆவடி மாநகரத்தினுடைய அட்மாஸ்பியரை காப்பாற்றிய மகத்தான மாபெரும் பெருமை அண்ணன் நம்முடைய மெசா கணேசனில் இப்போ தேவம் இருபது ஆண்டுகளும் தொடர்பு கிழமை அவரை பார்த்தோன்னே எனக்கு பெரிய மகிழ்ச்சி ஆகிடுச்சு அளவிற்கு இன்றைய தினம் இந்த பன்னிரெண்டாவது உலக வர்த்தக மாநாட்டை எப்படி நடத்த வேண்டும் என்று இந்த கூட்டப்படுகின்ற கூட்டத்தினுடைய நிகழ அவர் பார்த்ததில் மகிழ்ச்சி ஆக நம்மை பொறுத்த வரைக்கும் இங்கே பேசும்போது அண்ணன் சம்பத்தவர்கள் சிறப்பான முறையில் உலகத்தில் இருக்க தமிழர்கள்லாம் எந்த அளவுக்கு பொருளாதாரத்தில் அவர் வல்லுநராக வர வேண்டும் என்றதெல்லாம் எடுத்து சொன்னாங்க உண்மையை சொல்லணும்னாக்கா நம்முடைய உலக அரங்கில் அமிர்தா சென்று சொல்லக்கூடிய ஒரு பொருளாதார வல்லுநர் அவர் பெங்காலி நம்ம தமிழால் கூட கிடையாது ஒரு பெங்காலி அந்த பெங்காலியாக இருக்கக்கூடியவர் சாந்தி நிகேசன் இடத்துல பிறந்தவர் அவர் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்திலும் படிச்சிருக்காரு ஏழு பல்கலைக்கழகத்திலையும் படிச்சிருக்காரு ரெண்டு பல்கலைக்கழகத்திலும் ப்ரொஃபஸராக இருந்திருக்கார் உலகத்தில் இருக்கக்கூடிய மாணவர்களில் பிரில்லியன்ட் ஸ்டூடெண்ட் மூணாவது ஸ்டூடெண்ட்ற மாதிரி ஒரு குறிப்பு சொல்லுது அப்படியேப்பட்டவர் பாரத ரத்னா விருது வாங்கியிருக்காரு அவர் பார்த்திங்கன்னா பலதரப்பட்ட விருதுகளை விருதுகளை வாங்கியிருந்தாலும் அவர் என்னடாண்ணாக்கா அவர் சுடற ஆய்வறிக்கை சொல்கிறாரு பல நாட்டுடைய வளர்ச்சிக்கு நான் ஆய்வு செய்திருக்கிறேன் பொருளாதார வளர்ச்சி இந்த நாட்டுடைய அட்மாஸ்பியரை கொடுத்தா அங்கே உற்பத்தி ஆகின்ற பொருள் அங்கே விளைகின்ற பொருள் இதெல்லாம் பற்றி எனக்கு மட்டும் கொடுத்தாக்கா அந்த நாட்டுடைய பொருளாதார வளர்ச்சி அஞ்சு வருஷத்தில் எப்படி இருக்கும் பத்து வருஷத்தில் எப்படி இருக்கும் பதினஞ்சு வருஷத்தில் இருக்கும் இருபது வருஷத்தில் எப்படி இருக்கும்போதே நான் அந்த நாட்டுக்கு டிபிஆர் போட்டு கொடுத்துருவேன் அப்படியேப்பட்ட நான் உலகத்தில் பல நாட்டுக்கு போட்டு கொடுத்து அது முயற்சி வளர்ந்து வருகின்ற காட்சியெல்லாம் கண்ணால் பார்க்குறேன் அப்படியேப்பட்ட சூழ்நிலையில் நான் இந்தியாவில் இருக்கின்ற மாநிலங்களில் ஒவ்வொரு மாநிலங்களையும் பார்த்தேன் காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் பல மாநிலங்களுடைய பொருளாதார வளர்ச்சிகளை பார்த்தேன் அப்படி பார்க்கும் பொழுது அவர் சொல்கிற ஒரு குறிப்பு நம்ம தமிழால் கிடையாது இங்கே பேசும்போது அண்ணன் சம்பத்து பேசினா அவர் தமிழ்நாட்டுக்காரன்றால தமிழ் உணர்வோடு பேசுகிறேன்னு சொல்லலாம் ஆனால் அப்படி இல்லாமல் அவர் என்ன சொல்கிறார் அமிஷாஜி சொல்கிற அந்த பொருளாதார வல்லுநர் அவர் சொல்கிறார் சொல்லும்போது தமிழ்நாடுன்ற ஒரு நாடு தனித்தமிழ்நாடாக இருந்திருக்குமே ஆனால் உலக அரங்கில் பதினெட்டாவது வல்லரசாக இருந்திருக்கும் பொருளாதாரத்தில் சொல்கிறார் அப்போ நம்ம கொஞ்சம் சிந்தித்து பார்க்கணும் அப்போ எந்தளவுக்கு கல்வியில் கேள்வியில் பொருளாதாரத்தில் மருத்துவத்தில் நம்ம எந்த அளவுக்கு முன்னேறி இருக்கோம் அப்படின்றத அவர் தெளிவாக சொல்கிறார் அப்படியேப்பட்ட நாடு நம்முடைய தமிழ்நாடு இருந்தாலும் அவர் என்ன சொல்கிறாருன்னா ஒன்றுபட்ட நம்ம இருக்கின்றோம் ஆகவே நம்முடைய பொருளாதார வளர்ச்சி ஒரு காலத்தில் பல கோணத்திலும் நமக்கு குறைந்திருந்தாலும் அதற்குரிய வரத்து நமக்கு சரியாக இல்லை இருந்தாலும் நம்ம கிட்டக்கூடிய ஜிஎஸ்டியிலேருந்து நம்ம கிட்டக்கூடிய வரி பணத்திலேருந்து நமக்கு சேர வேண்டிய ஜீவு தொகையெல்லாம் வராதாக இருந்தாலும் இங்கே பேசும்போது நம்ம அண்ணன் அவர்கள் குறிப்பிட்டாங்க அரசியல் இருக்கக்கூடியவர்களும் நம்முடைய பொருளாதார வளர்ச்சிக்கு முழு ஒத்துழைப்பு தரணுன்ற மாதிரி சொன்னாங்க அதில் இருவேறு கருத்து கிடையாது நம்முடைய தமிழகத்தினுடைய வளர்ச்சி பார்த்தீங்கன்னா எந்த ஆண்டும் இல்லாத அளவிற்கு இந்தாண்டு பார்த்தீங்கன்னா நமக்கு ஆறு புள்ளி அறுபத்தொன்பது சதவீதம் ஒன்பது புள்ளி அறுபத்தொம்பது சதவீதத்தில் நம்முடைய வளர்ச்சி வளர்ந்திருக்கின்றது மாணவ தமிழக முதல்வர் எடுத்த பெரும் முயற்சி என்பது யாரும் மறந்து வரக்கூடாது உலகம் முழு பறந்து இருக்கின்ற தமிழர்கள் அங்கே இருக்கின்ற முதலீட்டார்கள் அதே போல் அங்கே இருக்கின்ற முதலீட்டாளர்களை அனைத்து வந்து அவர்கள் மூலம் இன்வெஸ்ட் பண்ண வச்சு அங்கே உள்ள பார்த்திங்கன்னா நம்முடைய பொருளாதாரத்தை வளர்ப்பது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கின்ற படித்தலைஞர்களுக்கு பணிகளை கொடுப்பதற்கான முயற்சியை பெருநாளில் எடுத்து இன்றைக்கி மகத்தான மாபெரும் காரியத்தை இன்றைக்கி செய்திருக்காங்க உலக அறைகளை இன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்தியா நாலாவது பொருளாதார நம்ம வந்து டிஜி டிஜிபியில் வந்து நாலாவது இடத்துல இருக்கலாம் ஆனால் இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் நம்ம வேறாங்க அண்ணா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்திலேருந்து பார்த்தீங்கன்னா இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டாவது இடத்துல இருக்கோம் இன்றைக்கி நம்ம வந்து ரெண்டாவது இடத்துல இருக்கோம் இருந்தாலும் நம்முடைய வளர்ச்சி பற்றி பேசும்போது பார்த்தீங்கன்னா இருபத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு மில்லியன் டாலரில் நம்ம வந்து இன்றைக்கி இது பண்ணியிருக்கோம்னு சொல்லி மாணவ தமிழகங்கள் தன்னுடைய அறிக்கையை கொடுத்தாங்க அதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒம்பது புள்ளி அறுபத்தி ஒம்பது சதவீதத்தில் வளர்ந்துருக்கோம் அதனால தான் நம்ம தமிழின்ற திமிரோடு அந்த தமிழன் எப்படி ஒவ்வொரு நம்முடைய வளர்ச்சியை பொருளாதார வளர்ச்சியை பலதடப்பட்ட இடர்பாடுகள் இருந்தாலும் இறையில் இருக்கிறேன் ஈட்டலும் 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 காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லதரிசு என்று சொல்லுவன் வள்ளுவன் சொன்னது போல ஏற்றி ஈட்டி ஈட்டியதை சாமித்துவத்தை சேமித்துவத்தை எப்படி மக்களுடைய நலனுக்காக அது பயன்படுத்த வேண்டும் அது பொருளாதாரத்திற்கு அதே போன்ற தொழிற்சாலைகள் உருவாக்குவதற்கு அதே போன்று அங்கே இருக்கின்ற கல்விக்கு அதே போன்ற மருத்துவத்திற்கு என்கின்ற அளவுக்கு சரியான முறையில் வடிவமைத்து நம்முடைய மாண்பு உயிருமையான தளபதி அவர்கள் தமிழகத்தை கொண்டு போகின்ற காரணத்தால் தான் இந்தியாவில் இருக்கின்ற நாடுகளை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆறு புள்ளி நம்ம அறுபத்தொம்பது சதவீதத்தில் வளர்ந்து என்பதை ஐயா வேந்தரவர்களுக்கு நினைத்து நான் குறிக்கிறேன் வீட்டுக்குள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன் ஆக நம்முடைய மாண்பு தமிழக முதல்வர் அவர்கள் நம்ம இங்கிருந்து பல நாடு இப்போ கூட பார்த்தீங்கன்னா லண்டனுக்கு போனோம் அங்கே இருக்கின்ற நம்முடைய தமிழர்கள் ஏறக்குறைய குறைய பார்த்தீங்கன்னா மருத்துவத்துக்கு இங்கே வராங்க லண்டனில் இல்லாத மருத்துவ வசதியாக இருந்தாலும் இருந்து பார்த்தீங்கன்னா வருடத்துக்கு இரண்டு லட்சம் பேர் இங்கே வராங்க ரெண்டு லட்சம் பேர் பல விதத்தில் பார்த்தீங்கன்னா மருத்துவ வசதி பெறுது இங்கே வருவாங்க அந்த அளவுக்கு மருத்துவத்தில் நம்ம வளர்ந்துருக்கிறோம் உதாரணத்துக்கு சொல்ல ஒரு காலகட்டத்தில் ஆறாயிரத்தி ஐம்பது பள்ளிக்கூடங்கள் இருந்தது ஆறாயிரத்தி ஐம்பது பள்ளிக்கூடத்திலும் ஒரு காலகட்டத்தில் மூடப்பட்டது ராஜாஜி முதலமைச்சராக இருக்கும்போது மூடிட்டாங்க ஆறாயிரத்து ஐம்பது பள்ளி மூட்டாங்க ஆனால் காமராஜர் வரும்போது திருப்பி அந்த பள்ளியில் திறந்தாங்க அப்படி திறந்த காலகட்டத்தில் எனக்கு முன்பு பேசி குறிப்பிட்டது போல் ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு பள்ளிக்கூடம் பள்ளி அதே நேரம் மூணு கிலோமீட்டருக்கு ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா நடுநிலைப்பள்ளி அஞ்சு கிலோமீட்டருக்கு ஒரு பார்த்தீங்கன்னா உயர்நிலைப்பள்ளி ஏழு கிலோமீட்டருக்கு ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா மேல்நிலைப்பள்ளி இப்படி உருவாக்கிய முதல்வர் நம்முடைய தமிழக முதல்வர் ஏன்னா கல்வி கேள்வியில் சிறந்து விளங்க வேண்டும் என்பதற்காகத்தான் நம்முடைய முதல்வர்கள் இப்படிப்பட்ட நலத்திட்டங்களை எல்லாம் நாளொருமேறியும் பொழுதுரணுமாக நமக்கெல்லாம் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தொழில் துறையில் இன்னும் சொல்ல போனால் பொருளாதாரத்தில் பல குணத்தில் பல காலத்தில் அந்த பண்டைய காலத்துலேருந்து நம்ம இங்கே இன்னைக்கு இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா முதலிடத்தில் சிறப்பாக இருந்துருக்கணும் உதாரணம் சொன்னால் நம்ம இங்கே பார்த்தோம்னா மிளகு என்கின்ற ஒரு பொருளை கூட பார்த்தீங்கன்னாக்க ரோமானியர்கள் நம்மக்கிட்ட வாங்கும்போது இங்கே வந்திருக்காங்க பண்டைய காலத்தில் பண்டைய காலத்தில் இங்கே வந்து நம்மகிட்ட முசிரிகின்ற க இதில் வந்து நம்மக்கிட்ட வாங்கியிருக்கிறான் யார் அவன் சாதாரண மிளகை எதை கொடுத்து வாங்கியிருக்கானா தங்கத்தை கொடுத்து வாங்கியிருக்கான் அதனால தான் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய பிலினி என்று சொல்லக்கூடிய அந்த நாட்டுடைய ஆராய்ச்சி வல்லணும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா போய் போய் இந்தியாவில் போய் தமிழ்நாட்டில் போயிட்டு எல்லோரும் தங்கத்தை கொடுத்துட்டீங்கன்னு மிளகு வாங்கிட்டு வரான்னு அந்த அளவுக்கு மிளகு கண்டிதிலும் மிகப்பெரிய முக்கியத்துவம் இருந்துருக்கு அதே மாதிரி ரோமனியர்கள் நம்மகிட்ட இருந்து முத்துக்களை வாங்கிட்டு போயிருக்காங்க சேர நாட்டுகள்லேருந்து முத்துக்களை வாங்கிட்டு போயிருக்காங்க அதே மாதிரி சேர நாடுகள் இருந்து ஏலக்காயை வாங்கிட்டு போயிருக்காங்க அங்கே எகிப்தில் இருந்தும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பல நாட்டில் இருந்து பார்த்தீங்கன்னா ரோமனியர்கள் நம்மள்ட்ட வர்த்தகத்தில் இருந்திருக்காங்க உள்ளுன்னு சொல்லுவோம்னா இங்கிருந்து நம்முடைய ராஜராஜ சோழனுடைய மகன் ராஜேந்திர சோழன் கடை கிழக்காசிய நாடுகளை

தொழில் ரீதியாகவும் வியாபார ரீதியாகவும் கல்விக்காகவும் போய் புலம்பெயர்ந்திருக்கிறாங்க முப்பத்தி மூணு லட்சம் பேர் இருக்காங்க அந்த முப்பத்தி மூணு லட்சம் பேரும் பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி அயலக தமிழர்கள் அவர்களுக்கு ஏற்படுகிற இன்னல்கள் இடுக்கண்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த முறை இந்த கடந்த நம்முடைய இந்த மூணு ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு ஏற்படக்கூடிய இன்னல்கள் இடுக்கண்கள் எந்த குணத்தில் எப்படி ஏற்பட்டாலும் அவைகளுக்கு நேசக்கர நேட்டம் நீட்ட வேண்டும் என்பதற்காக அயலக தமிழர் நல்ல வாரியம் என்பதை உருவாக்கி அங்கு ஏற்படக்கூடிய அவர்களுக்கு எந்த கோணத்தில் ஒரு மரணம் ஏற்பட்டால் ஒரு ஆக்சிடெண்ட் இறங்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு பத்து லட்ச ரூபா அந்த உறுப்பினராக இருக்கணும் பத்து லட்ச ரூபா அவர்களை கைகால் உடஞ்சிச்சு ஆக்சிடென்ட் இல்லை அப்படின்னா அஞ்சு லட்ச ரூபா அவருடைய பிரேதம் அங்கே ஏற்பட்டதுன்னா அவங்களை கொண்டு வருவதற்கான முழு முயற்சியும் அரசு எடுக்கும் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபா அவங்களுக்கு கொடுத்து கொண்டு வரும் அவருடைய குடும்பத்தில் அங்கே இறந்துட்டா அவங்களுடைய இங்கே இருக்கக்கூடிய குடும்பத்துக்கு மாத பென்ஷன் ஆக அவர்களுக்கு மருத்துவ வசதி ஆக இப்படிப்பட்ட அனைத்து இலையுமே அங்கே இருக்கக்கூடிய சட்ட சிக்கல் அதுக்கெல்லாம் இங்கேருந்து நம்முடைய மாணவ தமிழக முதல்வர்கள் ஒன் டென்னில் அறிவிச்சு அந்த தமிழருடைய இருக்கக்கூடிய முப்பத்தி மூணு லட்சம் தமிழருடைய பாதுகாப்புக்காக வேண்டி தமிழர் நல்ல வாரியத்தை உருவாக்கி அதில் உறுப்பினராக சேரன்னு சொல்லியிருக்காங்க அந்த அடிப்படையில் தான் ஒரு பத்து நாளுக்கு முன்னே ரெண்டன் சென்று அங்கே அங்கே உறுப்பினர்களை கேட்கக்கூடிய முந்நூறு நானூறு பேரை நம்ம அங்கே சேர்த்தோம் ஆக அந்த அளவுக்கு மாண்ம தமிழக முதல்வர்கள் தமிழர் மீது அக்கறை கொண்டு அவர்கள் பொருளாதாரத்தில் கல்வி கேள்விகளில் பல துறையில் வளர்ந்து வேண்டும் வளர வேண்டும் என்பதற்காகவே தான் இது போன்ற நலத்திட்டங்களை எல்லாம் உருவாக்கி நம்ம சொல்ல சொல்லப்போனால் நம்முடைய தமிழர்கள் அனைத்து துறையிலும் வல்லுநர்கள் மாற்றமே கிடையாது உலகத்தை ஆட்டிப்படைக்கிற கூகுள் பிச்சை நம்முடைய யார் பிச்சை எந்த பிச்சை நம்ம சுந்தர் பிச்சை என்று சொல்லக்கூட ஆட்டி படைக்கிறார் இன்றைக்கி நாசா ஆட்டி படைக்கிறது தமிழர் இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய நம்முடைய இது அது என்ன ஆந்திரில் இருக்க என்ன சொல்கிறது காரிக்கோட்டாவை அங் நான் நாசீகாரிகோட்டை ஆட்டி படைக்கிறேன் நம்ம தமிழன் இன்னைக்கு ஒன்றுலேருந்து ரெண்டு மூணு சந்திரனாயன் உட்டவ யார் நம்மால் வீர வீ வீரகுத்து வேர்லேருந்து வனிதாவாக இருந்து ச அண்ண நம்ம அண்ணன் மய மயில்ச்சோம் அண்ணாவதுலேருந்து அமிச்சவங்க தான் அதே மாதிரி இன்னும் சொல்ல வேண்டுமென்னா புக்ரான் வெடிகுண்டை வெடிச்சு காமிச்சவர் யாரும் நம்ம தமிழன் யார் அப்துல் கலாம் என்று சொல்லக்கூடிய ஒரு பச்சை தமிழன் ஆக அந்த அளவுக்கு நம்ம தமிழர்கள்கிட்ட அனைத்து விதமான சந்திக்கின்ற ஒட்டுமொத்தமான எல்லாமே இருக்குது இருக்குது இருந்தாலும் நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இம்ப்ரியாட்டி காம்ப்ளெக்ஸ் சுப்ரியாட்டி காம்ப்ளெக்ஸ் இல்லைன்றான் யார் யுனெஸ்கோ சொல்கிறான் நான் சொல்லலை யுனெஸ்கோ சொல்கிறான் தமிழ்ட்ட எல்லா தகுதியும் தரமும் இருக்குது ஆனால் உங்களுக்கு வந்து சுப்ரியாட்டி காம்ப்ளெக்ஸ் இல்லை இம்ப்ரியாட்டி காம்ப்ளெக்ஸ் தான்டாக இருக்குன்னு அதுக்கு ஒரே ஒரு உதாரணத்தை சொல்கிறான் அவன் சொல்லும்போது என்ன சொல்கிறேன்னா உலகரங்களை இன்றைக்கி தாஜ்மஹாலை வந்து இது அதி அங்கே இருக்கிற பிரிமிட்டு உலக அதிசயங்கள்ன்றா அங்கே இருக்கக்கூடிய பாபிலோன்ல தொங்கு தோட்டத்தை உலக அதிசயங்கள் சீனா சீன பிரிஞ்சோரை சொல்கிறான் அதே மாதிரி பாத்தீங்கன்னா இதை சொல்கிறான் பிசா கோவில் சொல்கிறாங்க இதெல்லாம் ஒத்துக்கிறோம் உலக அதிசயம்னா உங்களுக்கே தெரியடா உங்களுடைய மரியாதையும் தரமும் தகுதியும் உனக்கு தெரியல இருக்க தஞ்சை பெரிய கோயில் பார்த்தீங்கன்னா ஒன்று அடி ஆளுங்கோண்டி அது கெட்டப்பட்டு இரநூத்தி நாற்பத்தேழு அடியில் கெட்டிருக்கான் கிரேனேட் கல்லில் கிரேனேட் கல்ல தஞ்சாவூரில் எங்கேயுமே கிடையாது தஞ்சாவூர் சுற்றி இருக்கிறதை பார்த்தீங்கன்னாக்கா ஐம்பது அறுபது கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் தான்டா இருக்குது கிரேனேட் கல்லு அங்கெல்லாம் எப்படா கொண்டாந்தாவன்

அந்த லிங்கம் பன்னிரெண்டு அடி அதனுடைய பேஸ் அது பதினெட்டு அடி அதுக்கும் நந்திக்கு இடைப்பட்ட தூரம் பதினாறு அடி நல்லா கவனிங்க பன்னிரெண்டு அடி லிங்கம் பேஸ் வந்து பதினெட்டு அடி அந்த லிங்கத்துக்கும் பேஸுக்கும் நந்திக்கு உள்ள இடம் வந்து இருநூத்தி பதினாறு அடி பன்னிரெண்டு அடி உயிரெழுத்து பதினெட்டு அடி மெய் எழுத்து இருநூத்தி பதினாறு அடி உயிர் மெய் எழுத்து எங்க கொண்டு வந்தா பாத்துங்க ராஜராஜ சோழன் இது ஊர்த்தி சேர்த்து என்ன பண்ணா இருநூத்தி அடி எங்க கலச வந்து இருநூத்தி அடி இந்த மூணுத்தையும் பின்னிப்பிரிஞ்சு கொண்டு போனவன் தான் நம்ம ராஜராஜ சோழன் இதை கெட்டவ யாரு குஞ்சித மலர்னு சொல்லக்கூடாது அந்த குஞ்சித மலருக்கு என்ன பண்ணாரு அப்படின்னாக்கா நம்ம ராஜராஜ சோழன் நல்லா கவனிக்கணு இதை வடநாட்டில் இருக்கக்கூடிய ஷாஜ்மஹால கட்டவனை கூப்பிட்டு வந்து என்ன பண்ண கை வெட்டி விட்டான் யாரு சாஜம் மண்ணை கை வெட்டிவிட்டான் ஏன்னா இன்னொரு தாஜ்மஹால் கட்டக்கூடாது ஆனால் நம்ம ராஜராஜ சோழன் என்ன பண்ணான் தமிழை அவன் என்ன பண்ணுவோம் கெட்ட குஞ்சி கூப்பிட்டு அன்னைக்கு இனாகரேஷன் அன்னைக்கு கூப்பிட்டு அவர் என்ன பண்ணா இவனுக்கு வழங்கிய ராஜராஜன் என்ற பட்டத்தை கற்றோரால் கற்றோல் கொடுக்கப்பட்டது ராஜராஜனுக்கு சோழனுக்கு ராஜராஜன் என்ற பட்டம் அந்த பட்டத்தை இவன் என்ன பண்றனா இன்று முதல் எனக்கு கொடுத்த இந்த ராஜராஜ பட்டத்தை இதை வின்னuire கட்டிய இந்த குஞ்சிதமுலர் இன்று முதல் குஞ்சு தமிழர் ராஜராஜ குஞ்சு தமிழர் சொல்லி அந்த பட்டத்தை அவர் கொடுத்த அழகு பார்த்தவன் தான் நம்ம தமிழர் ஆக அப்படியேப்பட்ட தமிழர்கள் உலகம் முழுதும் பறந்துருக்கிறோம் தெரிஞ்சிருக்கிறோம் ஆனால் நமக்குள்ளே ஒரு சில நமக்குள்ளே தாழ்வு மனப்பான்மை இருக்கின்ற காரணத்தால் நம்முடைய பெருமையை நம்ம சொல்கிறதுக்கு முன் வரதில்லை ஆக நம்முடைய உலகம் முழுதும் ப பறந்துருக்கின்ற நம்ம தமிழர்களுக்கெல்லாம் நம்முடைய தமிழினுடைய பெருமையை இங்கேருந்து நம்முடைய ராஜராஜ சோழன் ராஜேந்திர சோழன் தெற்காசியா முழுதும் கைப்பற்றினான் சைனாவில் ஒரு பகுதியிலேருந்து பர்மாவிலேருந்து இங்கே இருக்கக்கூடிய ஒருங்கிணைந்த என்று சிங்கப்பூர் மலேசியா இருந்து அந்த பக்கத்தில் தைவான்லேருந்து ஹாங்காங்லேருந்து பேங்காக்லேருந்து கென்யா ஒட்டுமொத்த கிழக்காசியை கைப்பற்றிய மகத்தான மாவெரன் யாரானா ராஜேந்திர சோழன் ஆக அப்படியேப்பட்டவரெலாம் இன்றைய இதில் நம்ம இருந்திருக்காங்க அதே மாதிரி வேலுநாட்சியருடைய பெருமை ஜான்சிரானி பெருமையை பேசுகிறேன் வேலுநாச்சியர் பெருமை பேசுறது இல்லை ஆக இப்படியாப்பட்ட சூழ்நிலை தான் நம்ம இருந்து கொண்டிருக்கேன் நமக்கு வந்து இம்ப்ரையாட்டி காம்ப்ளெக்ஸ் இல்லை நமக்கு சுப்ரியாப்டி காம்ப்ளக்ஸ் வேணும் ஏன்னா அந்தளவுக்கு நம்ம மொழி சிறந்த மொழி தமிழன் தலை சிறந்த உதாரணத்தை சொன்னோம் எந்த இடத்துல தமிழ் இருந்தாலும் அந்த இடத்துல சிறக்க செய்வீச்சு நம்ம தமிழை உதாரணம் சொன்னால் சிங்கப்பூர் லீக் வேணிட்டி சொல்லக்கூடிய பிரதமர் இருந்தார் அந்த பிரதமர்கிட்ட இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற மொழி பேசக்கூடியவங்கள்லாம் இந்தி மொழி பேசக்கூடியவங்க மலையாள மொழி பேசவங்கலாம் போயிருக்காங்க ஒரு அப்பாயிண்ட் வாங்கிட்டு போயிருக்காங்க போன உடனே என்னங்கன்னு கேட்டிருக்காரு நீங்கள் நீங்கள் ஆங்கில மொழியை தேசிய மொழியாக வச்சுருக்கீங்க சிங்கப்பூரில் சரி அதே மாதிரி உங்களுடைய மொழியும் மலையாய மொழியும் வச்சுருக்கீங்க சரி நீங்கள் தமிழ் மொழியும் வச்சுருக்கீங்க சரி எங்கள் மொழியும் வைக்கணும் இந்தி மொழியும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க அப்போ அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா அவர் சொன்ன வார்த்தை லீக் அணி அவர்கள் மறைஞ்சிட்டார் இருந்தாலும் அவர் சொன்ன வார்த்தை என்ன சொன்னார்னா நீங்கள் எதுக்குன்னு சொல்லி நான் அப்பாயின்மெண்ட்டு கொடுத்துருக்க மாட்டேன் தமிழர்கள் எங்களுடைய விடுதலை போராட்டத்திற்கு எங்களோடு போராடி உயிர் தியாகம் பண்ணவர்கள் தமிழர்கள் அந்த தமிழர்களுடைய ரத்தம் இந்த மண்ணோடு மண்ணாக கலந்துருக்குது எங்களோடு காடுகளாக எல்லாம் நாடுகளாக்கிய பெருமை எங்களோடு சேர்ந்தவன் தமிழன் எங்களுக்கு இந்தியானா தமிழந்தானே தெரியும் தமிழந்தானான்னு சொல்லி வெளியமைச்சிட்டார் இதை சொல்வதற்கு நம்ம தமிழை அங்கே போனால் கூட பாருங்க அங்கே விசுவாசமாக இருந்தாங்க அதேமாரி நம்முடைய இங்கே இங்கேருந்து போன தமிழிச்சி யார் நம்ம சொல்லணும் தமிழிச்சியாக இறங்கக்கூடிய நம்முடைய தில்லையாடி வள்ளியம்மை ஒரு சின்ன பிள்ளை அந்த புள்ள தென்னாப்பிரிக்கா போராடுறதுக்கு போயிருக்கு தென்னாப்பிரிக்கா போகிறதில் மகாத்மா காந்தி தலைவரியை கண்டித்து போராட்டம் பண்ணுறாரு மகாத்மா காந்தியவர் அங்கே போய் கூட பார்த்தீங்கன்னா தலைவரியை கண்டித்து போராட்டம் நடத்துறாரு அப்படி போராட்டம் நடத்திட்டுமே அங்கே என்ன பண்ணுறது நம்ம பிள்ளை அது நாகப்பட்டினத்தை சேர்ந்த பிள்ளை சின்ன பிள்ளை இதுவும் போராட்டத்தில் கலந்துக்குது கலந்துக்கிட்டு ஆரோப்பாட்டம் போராட்டம் பண்ண உடனே பிரிட்டிஷ் பிரிட்டிஷ்காரன் ஒன்று எங்களை கைது பண்ணிடுறான் கைது பண்ணப்போ என்ன பண்ணுதுன்னா இந்த பிள்ளை அவன் சொன்னான் பிரிட்டிஷ்காரன் சொல்கிறான் இந்த பிள்ளைக்கு வயசுலன்னு வெளியே அனுப்புங்க நாங்கள் அரஸ்ட் பண்ண மாட்டோம் பண்ண உடனே இந்த பிள்ளை முடியாது ஒன்று தலைவரை நீக்கு இல்லைனா உள்ளானு போயுது அதே மாதிரி உள்ளே போயிடுச்சு அந்த புள்ள உள்ளே போயிட்டு என்ன பண்ணுதான் உடலில் சரியில்லைன்னு சொல்லி மகாத்மாவே சொல்லியிருக்காரு நீ போயிடுமா வெளியே தான் தலைவரை நீக்கிறேன்னு சொல்ல சொல்லுங்கள் ஒத்துழைப்புற சொல்லுங்கள் நான் வெளியே போகிறேன்னு சொல்லியிருக்கு கடைசியில் அந்த புள்ள அங்கேயே இறந்திருக்கு பில்லையாடி வலிமை என்ற சொல்லி தமிழ்ச்சி ஆக எங்கே இருந்தாலும் அந்த நாட்டுக்கு நம்பிக்கை கூடியவர்களாக அங்கே உள்ளவர்களுக்கு நம்ம அந்த நாட்டுடைய வளர்ச்சி அதே நம்முடைய கலாச்சாரத்தை மாறாமல் இருக்கின்றான் நான் தமிழை உதாரணத்துக்கு சொன்ன ஒரு காலகட்டத்தில் நம்முடைய பாண்டிச்சேரி நம்முடைய நம்ம தமிழகத்தை நம்மளான பிரிட்டிஷ்காரன் ஆனால் பாண்டிச்சேர் வந்து பிரெஞ்சுக்காரன் அந்த பிரெஞ்சுக்காரர் என்ன பண்ணான் ஒருவாட்டி அவன் பல நாடுகளில் அவன் ஆண்டு கொண்டு இருந்தாலும் அந்த ஆளுகின்ற நாட்டில் இவனுக்கு ஒரு ஆசை என்னென்னாக்கா கரும்பு பயிரணுன்னு ஆசை அந்த கரும்பு கரும்பு பயிரத்துக்கு தேவையான நிலை வேணும் தட்பவேற்பில் மண்வளம் வேணும் அப்படியே மண்வளம் வேணும் இருந்தால் கூட அந்த பயிரிடுறதுக்கு ஆள் வேணும் இவனுக்கு ஒன்றும் புரியல இவனுக்கு என்னடா பண்ணுறது சொல்லி என்ன பண்ணுறான் இவன் கண்டுபிடிச்சான் ஒரு இடத்த ஆப்பிரிக்கா கீழே உள்ள நாட்டை கண்டுபிடிச்சான் அந்த நாட்டை கண்டுபிடிச்சி இந்த நாடு வந்து ஏறக்குறைய நம்முடைய தமிழ்நாட்டுடைய இதுக்கு தட்ப சூழ்நிலைக்கு ஒத்து வருது அந்த மண் வளத்துக்கு ஒத்து வருது ஆக இந்த நாட்டில் நம்ம வைக்கலாம் அப்போ இதை பயிரிடறதுக்கு வேணும் யாரால நம்மளுக்கு பயிரிட தெரியாது பிரிட்டிஷ்கார் பிரெஞ்சுக்காரனுக்கு பயிரிட தெரியாது அப்போ யாரை வச்சு பயிரிடலான்னு சொல்லி என்ன பண்ணுறான் இங்கே இருக்கக்கூட கூட நம்ம தமிழர்களை தஞ்சாவூரில் இருக்க நம்ம தமிழர்களை திருவாரூரில் தமிழர்களை குடும்பம் குடும்பமாக ஏற்றிட்டு போயிட்டான் கப்பலில் ஏற்றிட்டு போயிட்டு உங்களை வந்து போயிட்டு எங்கள் பதியம் போட்டு கொடுத்து முதல்ல கற்றுக் கொடுத்துட்டு வந்துடுங்க நான் அங்கே போவங்களை கூட்டிகிட்டு வந்துடுறேன்னு சொல்லி ஏமாத்தி கூட்டிட்டு போயிட்டு அங்கேயே போட்டான் அவங்களே அங்கேயே போட்ட ஆளுங்க அங்கே இருந்தால் அந்த இடத்துக்கு பேர் தான் ரீயூனியன் அந்த ரீ ரீயூனியன்ல இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் தமிழர் இருக்கிறான் நம்மால் அந்த தமிழை இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அங்கே இருந்த காரணத்தால் பயிரிட்டு வளர்ந்துகளு ஆளாக்கி இன்னைக்கு பல துறையில் பல வல்லுநராக இருக்கும் இருந்தாலும் அந்த நாட்டுடைய சட்டத்திட்டத்திற்கும் அதே மாதிரி நம்முடைய கல்ச்சர் இன்னும் மாறாமல் இன்னைக்கு இருந்து நம்முடைய பொங்கல் திருநாள் அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நிகழ்ச்சியும் நம்ம தமிழர் நிகழ்ச்சி இன்று வரை அச்சு பெறலாம இன்னைக்கு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க அங்கே உட்காந்துட்டு அதே நேரத்தில் நாட்டுடைய முன்னேற்றத்துக்கு முழுமையாக முழு காரணமாக இருந்தவன் தான் நம்ம தமிழை அப்படியாப்பட்ட தமிழர்கள் உலகம் முழுந்து நிறைஞ்சிருக்கிறாங்க அவர்கள்லாம் ஒட்டுமொத்தமாக சேர்ந்து வருகின்ற இந்த பன்னிரெண்டாம் தேதி நடத்துகின்ற இந்த மாநாட்டில் எல்லாரையும் வரவணைச்சு நம்முடைய சம்பத்த நபர்களை வர வச்சிருக்காங்க ஆகவே பொருளாதாரத்திலும் ஒவ்வொருக்கும் தொழிலாக ஆரவையும் அதன் மூலம் நம்முடைய இலக்கை படித்த இளைஞர்களுக்கு நீங்கள் எல்லாம் வேலை தர வேண்டும் என்று உங்களை எல்லாம் தொழில் முனைவோர்கள் நீங்கள் வந்திருக்கின்ற அனைத்து தொழில் என்னுடைய வாழ்த்துக்களை மேலும் உலகரங்கில் நீங்க பெரிய அளவில் வந்து பில்கெட்ஸ் மாதிரி வளரணும் அந்த மாதிரி நீங்கள் உங்களுடைய தகுதியை தரத்தை வளர்த்துக்கொள்ள வேண்டும் எங்களுடைய வாழ்த்து அளவுக்கு வயசு கட்டும் உங்களை அனைவரும் வழங்கி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்